எப்படி தெரியுங்களா? அது தம்முடைய ஜனங்களை நேசிக்கிறாரு, அவங்க சந்ததியை பெருக செய்கிறாரு, ஆசீர்வதிக்கிறாரு, அந்த தேசத்து மேல் பிரியம் வைக்கிறாரு. ஜனங்களுடைய அந்த சிறையிருப்பை என்ன பண்றாரு? திருப்புறாரு. அந்த சிறையிருப்பு திருப்பத்துக்கு முன்னால ஜனங்க ஏன் சிறைப்பட்டு போனாங்கனாக்கா, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செஞ்சாங்க, பாவம் செஞ்சாங்க. அதுல ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஒரு சிலர் அழிச்சாரு, ஒரு சிலரை வச்சாரு. ஆனாலும் அவங்க மனம் திரும்புவாருன்னு பார்த்தா இருக்கிறது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா கர்த்தருக்கு ஒப்பிட்டாங்க எல்லாத்தையும். இன்னைக்கு நம்மளும் பார்க்குறோம், எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க? கடவுளாக்கிட்டாங்க. அதை தான் கர்த்தர் என்ன பண்றாங்கனாக்கா எல்லா தேசத்து கையிலையும் அந்த தேசத்தை என்ன பண்ணாரு? ஒப்பு கொடுத்துட்டாரு. ஒப்பு கொடுத்து அவங்களும் சிறைப்பட்டு போய் அவங்களும் பண்ணாங்க, சிறையில் இருந்தாங்களாம். அல்லேலூயா. அப்ப சிறையில் இருந்த ஜனங்களே கர்த்தர் என்ன பண்றாங்களாம்? யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினார், உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். அல்லேலூயா. அப்ப அவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு மனுஷனை சிறையிருப்புல இருந்து அவனை விடுவிக்கிறாரு. ரெண்டாவது அவனை என்ன பண்றாரு? அக்கிரமத்துல இருந்து அவனை மன்னித்து அவன் பாவத்தை என்ன பண்றாரு? வெளிப்படுத்தல. இன்னைக்கு மனுஷன் ஒரு பாவம் பண்ணிட்டாங்கனாக்கா அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னா, அந்த பாவத்தை சொல்லி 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 அவன் திருந்தி இருக்கணும்னா கூட என்ன பண்ணுவாங்க? திருந்தாதபடிக்கு அவனை குற்றம் படுத்திட்டே தான் இருப்பாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்றாராம்? அந்த பாவத்தை மூடுறாராம். இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிற நம்ம பாவத்தை கூட கர்த்தர் நம்ம வெளியில சொல்லணும்னாக்கா நம்ம இன்னைக்கு வந்து இங்க உட்கார மாட்டோம். நேத்து நம்ம என்ன செஞ்சோம், நேத்து நைட்டு என்ன செஞ்சோம், இந்த அதிகாலை நம்ம எழுந்தோம், இன்னைக்கு காலையில சர்ச்சுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செஞ்சோம், இதை கர்த்தர் இங்க சொல்லிட்டாருன்னா நம்ம இங்க உட்காருவோமா? இல்ல. அல்லேலூயா. அந்த பாவத்திலிருந்து நம்ம மனம் மாறணும். அல்லேலூயா. பாவத்தை விட்டு விலகணும். கர்த்தர் பாருங்க, பாவத்தை வெறுக்கிறாரு, பாவிகளை நேசிக்கிறாரு. ஏன்னா கர்த்தருக்கு பாவம் பிடிக்காது, பாவிகளை பிடிக்கும். ஏன்னாக்கா இவன் பாவியா இருக்கிறான். அதுதான் ஒரு மனுஷன் சொல்றான் பாரு, பாவியா இருக்கிற என் மேல என்ன பண்ண, கிருபையா இருங்க ஆண்டவரேன்றாரு. அல்லேலூயா. இன்னைக்கு பாவத்தை அவர் வெறுக்கிறாரு, ஆனா பாவிகளை நேசிக்கிறாரு. நேசிச்சபடினால தான் நம்ம இன்னைக்கு வந்து உக்காந்துருக்கிறோம். அல்லேலூயா. அதே போல பாருங்க, நம்ம 9ஆம் வசனம் 10வது வசனத்துல, நம்முடைய தேசத்தின் மேல் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. தேசத்தின் மேல் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு, நம்ம தேசத்தில் அவருடைய மகிமை வாசமா இருக்கணும்னாக்கா தேசம் எப்படி இருக்கணும்னாக்கா அவருக்கு பயந்து இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் ஒருவர்ன்றது நம்ம என்ன பண்ணோம்? சிந்தையில கொள்ளணும். தேசத்துக்கு கர்த்தர் எது வைக்கல?
ஏதோ ஒரு காரியத்தையும் ஒரு கட்டுப்பாடு வைக்கல. நம்மளுக்கு தேசத்தை கொடுத்துட்டாரு. நீ எங்க நடந்து போ, நீ எங்கனா போ, அது உனக்கு நான் தரேன். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு அதுதானே சொன்னாரு, நீ எந்த திசையில வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எது வேணாலும் எங்க வேணாலும் சுத்து, நான் உனக்கு தரேன். அப்ப அந்த தேசம் மகிமையில் இருக்கும்படிக்கு அவருடைய ரட்சிப்பு அவர்களுக்கு பயந்தவர்களுக்கு சமீபமா இருக்கதாம். கர்த்தர் அவர் மேல நம்ம பயப்படணும். இன்னைக்கு பயம் இல்லை. வசனம் சொல்லுது, நான் தேவனா இருந்தா, நான் கர்த்தரா இருந்தா எனக்கு பயப்படுகிற பயம் எங்க? நம்மள்ட்ட தான் ஆண்டவர் கேட்கிறாரு. நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் நம்ம பயப்பட்டோம் பாருங்க. எங்கன்னா ஒரு இடத்துல எதனா ஒரு பாவத்தை பண்ணோமா, கர்த்தரிடம் நம்ம என்ன பண்ணுவோம்? 10 வாட்டி நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். ஏதோ ஒரு வார்த்தை தவறி விட்டுட்டோம்னாக்கா ஆண்டவர்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்போம். முழங்கால் படிட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம உட்காந்து ஜெபம் பண்றோம். அன்னைக்கு முழங்கால் என்ன பண்ணோம்? காப்பு கழிக்கும். அந்த கருப்பாவும் தெரியுமா முட்டி, அந்த முட்டி கருப்பாகிற அளவுக்கு நம்ம உட்காந்து என்ன பண்ணி முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம அப்படி இல்லையே, நல்லா செவுத்துல நல்லா சாஞ்சிக்கிட்டு உக்காந்துட்டு நம்ம ஜெபம் பண்றோம். அன்னைக்கு நம்ம பாடல் வந்து நமக்கு மொபைல் இல்லை. அன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு விசிஆர், டிவிடி, எஃப்எம் இதில் நம்ம என்ன பண்ணோம்? பாட்டுங்களை கற்றுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு பயபக்தியாக வந்து இன்னைக்கு பாடணும். இன்னைக்கு நம்ம ஜோப்பில் ஃபோன் இருக்குது, நம்ம இயர்ஃபோன் காதில் போட்டுக்கிறோம். நம்ம ஃபோன் எவ்வளோ பாட்டாக நம்ம என்ன பண்ணுறோம்? கற்றுக்குறோம். ஆனால் கர்த்தரோட சமூகத்தில் பாடுறதில்ல. வீட்டில் தனிமையாக உட்காந்து கர்த்தரை ஆராதிக்கிறதில்ல. அப்போ கர்த்தர் நம்ம எப்படின்னாக்கா அவருக்கு பயந்தவர்களை தான் ஆண்டவர் என்ன பண்றாராம்? சமீபமாக இருக்கிறாராம். பயந்தவர்களுக்கு ஆண்டவர் தூரமாக இருக்க மாட்டாரு, சமீபமாக இருக்கிறார், கிட்ட இருக்கிறாரு. ஏன்னாக்கா அவர் தான் கடவுள்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவருக்கு கோபம் முட்டாத படிக்க அவருக்கு காரியத்துக்கு நம்ம என்ன பண்றோம்? பயப்படுறோம். இது செஞ்சா கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியமாச்சே, இந்த காரியத்தை விட்டு நம்ம விலகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்றோம்? பயந்து நடக்கிறபடினால கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? நம்ம பக்கத்துல சமீபமா இருக்கிறாராம். அல்லேலூயா. வசனம் அதுதான் சொல்லுகுது. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எப்படி நிற்கிறாரானாக்கா எதிர்த்து நிற்கிறாரு. தாழ்மை உள்ளவனுக்கு ஆண்டவர் எப்படி இருக்கிறாருன்னா கிருபை அளிக்கிறாரு. அல்லேலூயா. இன்னைக்கு பெருமை. அப்ப அந்த தேசத்துல ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாருனாக்கா மகிமையை பொழிய மாட்டாரு. தாழ்த்தி கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பயந்து நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் நம்ம தேசத்துக்கு ஒரு மகிமை ஆண்டவர் கொடுப்பாரு. நமக்கு ஆண்டவர் எப்படிமா இருக்கணும்னாக்கா சமீபமா இருப்பாராம். அல்லேலூயா. 10வது வசனத்தை பாருங்க. கிருபையும் சத்தியமும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும். அல்லேலூயா. அப்ப கிருபையும் சத்தியம்னாக்கா ஏசப்பா தான்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் சத்தியம். கிருபை யாரு? இயேசு கிறிஸ்து. நம்மளுக்காக கிருபை ஆண்டவர் இறங்கி வந்தாரு. இன்னைக்கு நம்ம நிக்கிறதுக்கு அவர் செஞ்ச கிருபை தான். அல்லேலூயா. அந்த கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானம் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். அப்ப நீதியான ஒரு காரியம் நமக்குள்ள எப்படி தம்மா சமாதானமா. நம்ம நீதியான பாதையில நடக்கும் பொழுது நம்மளுக்கு பிரச்சனை வராது. அநீதியான காரியத்துல நடக்கும் பொழுது தான் போராட்டம் சுத்தி சுத்தி வரும், வீடு தேடி வரும். ஆனா நீதியான காரியத்துல நீங்க நடந்து பாருங்களா, நீதியானது ஒண்ணு நீங்க செஞ்சு பாருங்களா. அல்லேலூயா. சமாதானம் ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணும்? நீதியும் சமாதானம் ஒன்றோடு ஒன்று முத்தம் செய்யுங்களாம். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழே பார்க்கும். உண்மை சத்தியனாக்கண்ணா உண்மை. நம்ம எத்தனை பேர் இடத்துல போய் சத்தியத்தை சொல்றோம், ஆனா எத்தனை பேர் சத்தியம் பண்றாங்க தெரியுமா? நான் இதை செய்ய மாட்டேன். சத்தியன்றது என்ன? உண்மை. அப்ப நீங்க உண்மையை அறிவீர்கள், உண்மைதான் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்துக்கு அடுத்த பேர் என்ன? உண்மை. அப்ப இந்த சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தரும் பொழுது தேசம் என்ன கொடுக்கும் தெரியுமா? தன்னுடைய பலனை கொடுக்கும். அப்ப தேசத்துல நன்மையை தருகிறவர் யாருன்னாக்கா நம்ம இல்ல. அல்லேலூயா. நம்முடைய கையின் பிரயாசம் இல்ல, நம்ம செய்யற உழைப்பு இல்ல, கர்த்தர் தருகிறது. நம்ம சரீரத்துக்கு தேவையான பலன் கொடுக்கும் பொழுது தான் நம்ம என்ன பண்றோம்னாக்கா ஒரு நிலத்தை பண்படுத்துகிறோம். அல்லேலூயா. அது வயல் நிலமா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு இடமா இருக்கட்டும், கர்த்தர் நம்ம மேல அந்த பலனை கொடுக்கும் பொழுது அதை நம்ம பண்படுத்துகிறோம், அது விளைச்சலை கொண்டு வருகிறோம். அதுக்கு ஏற்ற அது ஆண்டவர் என்ன பண்றாரு? தேசத்துல மழையை பொழிகிறாரு. மழையே இல்லைனாக்கா தேசத்துல செழிப்பு இல்லை. அல்லேலூயா. அதே போலதான் கர்த்தர் என்னன்னா மழையை பொழிகிறாரு, அந்த விளைச்சலை கொண்டு வர்றாரு, தானியங்களை ஆண்டவர் என்ன பண்ண விளைக்க செய்றாரு, நல்ல ஒரு நல்ல கனிகளை என்ன பண்றாரு? தேசத்துல கொடுக்கிறாரு. அந்த தேசத்துல ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா தேசம் பலனை கொடுக்கும், நீதி அவருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவல்களில் வழியிலே நம்மை நிறுத்தும். நம்ம நீதியான பாதையில் நடக்கும் பொழுது, அவரோட அடிச்சுவலில் நடக்கும்போது நம்மை அவருடைய பாதையில் என்ன பண்ணோம்? கொண்டு போய் நிப்பாட்டும். அல்லேலூயா. அதனால தான் கர்த்தருடைய அடிச்சுவலை நம்ம பழகணும் நடக்கிறதுக்கு. எப்படி அடிச்சுவலை நடக்கணும்னாக்கா, நம்ம சாப்பிட்டு நம்ம தூங்கிட்டு ஏதோ ஒரு காரியத்தை சொல்லிட்டு போறது இல்லை. நம்ம பாருங்க, இன்னைக்கு 10 பேர் இருக்கிறோம். 10 பேர் வந்து இந்த இடத்துல ஆராதனை செஞ்சு கைத்தட்டுறது, பெருசு இல்லை. ஏன்னாக்கா இங்க 10 பேர்ல 8 பேர் கை தட்டுவாங்க, 2 பேர் சும்மா இருந்துருவாங்க. ஊழியக்கார் வந்து சொல்லி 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 சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது தெரியுமா? நம்ம 10 பேரா போய் நிக்கிறது ஆண்டவர் எதிர்பார்க்கறது இல்ல. தனிமையாய் போய் இப்ப டாக்டர்கிட்ட போனா நம்ம என்ன பண்றோம்? 10 பேரா கூடி போயிட்டு டாக்டர்கிட்ட, ஆண்டவரே இவருக்கு டாக்டர் இவருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு சொல்றோம். ஒரு மனுஷன் தனிமையா தான் போய் என்ன பண்றான்? அவனோட அந்தரங்கத்தில் இருக்கிற காரியத்தெல்லாம் அந்த டாக்டர்கிட்ட சொல்றான். அவன் கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி ஒரு மெடிசனை கொடுக்குறான். அதை போல தான் ஆண்டவர் 10 பேருக்கு மத்தியில நம்மளை பார்க்கல. தனிமையில நீ எப்படி வந்து என்னை தேடுற, தனிமையா எனக்கு எப்படி வந்து என்கிட்ட நீ பேசுற, தனிமையா எப்படி என்னை நோக்கி நீ என்ன பண்ற, ஜெபம் பண்ற, என்ன என் நாமத்தை மகிமைப்படுத்துற, எனக்கு எப்படி நீ பயப்படுற, தனிமையா தான் ஆண்டவர் பார்க்கறாரு. கூட்டமா நம்ம போயிட்டு ஒரு கரங்களை தட்டுறது, ஒரு ஜெப, ஒரு இது பண்றது அல்ல. நம்ம தந்தரங்கமான காரியத்துல தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். ஒரு மனுஷனை கொண்டு தான் ஒரு தேசத்துல ஒரு அற்புதங்களை செய்யறாரு. இன்னைக்கு உங்களை என்னை கொண்டு தான் ஆண்டவர் அற்புதம் செய்ய காத்திருக்கிறாரு. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம தனிமையில சபைன்றது எப்படி தெரியுமா? ஒரு மனுஷனை உருவாக்குற இடம் தான் சபை. சபையில வந்து ஒரு குழந்தை எப்படி தாய் அந்த பிள்ளைகளுக்கு தெரியாதது தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லி அவங்களை பால் ஊட்டி அவங்கள வளர்த்து நம்ம என்ன தைரியமா இந்த நம்ம இருக்கிற ஏரியால இந்த தேசத்துல நம்ம என்ன பண்றோம், விடுறோம் அந்த பிள்ளைங்களை. அது போல தான் சபையில ஒண்ணுமே தெரியாதவங்களை கூட ஊழியக்கார கொண்டு சத்தியத்தை போதிச்சு இப்படிதான் ஜெபம் பண்ணணும், இப்படிதான் நீங்க கரங்களை தட்டணும், இப்படிதான் ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவர் நாமத்தை இப்படிதான் மகிமைப்படுத்தணும், அவங்க உங்களை உருவாக்குறாங்க. உருவாக்கின பிற்பாடு அவன் நீங்க வெளியில போகும் பொழுது, வெளியிலனாக்கா சபையை விட்டு வெளியே போறதுன்னு சொல்ல, நீங்க தனிமையா உக்காரும் பொழுது கர்த்தரை துதிச்சு அவர் நாமத்தை மகிமைப்படுத்த அதுங்க பண்ண இங்க கத்துக்குவீங்க. இங்க கத்துக்கிட்டு பிற்பாடு கர்த்தர் எதிர்பார்ப்பாரு, என் மகன் என்கிட்ட எப்படி பேசுது, என் மகன் எப்படி வந்து என்கிட்ட பேசுறா, என்னத்தை எதிர்பார்க்கறா, என்னத்தை கேட்கறா, இதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு மனுஷன் எதிர்பார்க்கிறாரு. அல்லேலூயா. அப்ப எதிர்பார்க்கிற மனுஷனை கொண்டு தான் தேசத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு அசைவு கொண்டு வருவாரு. நம்ம வீட்டுல ஒரு காரியங்களை வேணாக்கா நம்மளை கொண்டு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அந்த வீட்டுல ஒரு அசைவை கொண்டு வருவாரு, ஒரு அற்புதங்களை செய்வாரு. நம்ம இருக்கிற ஏரியாலே ஆட்டம், நம்ம அக்கம் பக்கங்களே ஆட்டம், வேறவங்களை கொண்டு நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, செய்ய மாட்டாரு. ஏன்னா கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல தான் அவருக்கு கிருபை இருக்குது. கிருபை எங்க இருக்குதோ அங்கதான் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அவருடைய அற்புதங்களை செய்வாரு. இப்போ உங்க மேல என் மேல கிருபை இருக்குதுன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் நம்ம என்ன பண்ண முடியாது, நன்மையே செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆமாவா? நம்மள்ட்ட கிருபை இருக்குதுன்னாக்கா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்ம நன்மை தான் செய்வோமா? ஏன்னாக்கா ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு, அவருடைய அடிசூழல நம்ம நடக்கிறோம். அல்லேலூயா. அப்ப அவன் ஆடைய